அன்பிற்குரிய டாஸ்மாக் பணியாளர்களுக்கு, விற்பனையாளர்களுக்கு என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஜனவரி 26 அன்று மாபெரும் போராட்டத்தை டாஸ்மாக் தொழிற்சங்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பிலே நாம் அறிவித்திருக்கிறோம். தேர்தல் வாக்குறுதியின்படி அனைவருக்கும் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும், இஎஸ்ஐ வசதி உட்பட கழிப்பறை வசதி உட்பட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஜனவரி 26 இந்தியாவுக்கு மக்களாட்சி வழங்கிய நாளான ஜனவரி 26 குடியரசு நாளான அன்று டாஸ்மாக் பணியாளருடைய சுதந்திர பணி உரிமைக்கான விடுதலைக்கான நாளாக ஜனவரி 26 தேர்ந்தெடுத்து அன்றைய தினம் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்தை ஒட்டி தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் நிர்வாகம் சார்பிலே 2 சாவிகள் கேட்பது, வரக்கூடியவருடைய பணியாளருடைய பட்டியலை பெறுவது, மிரட்டுவது என்ற விதத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தனை தடைகளையும் தாண்டி ஜனவரி 26 ஆயிரக்கணக்கான பணியாளர்கள், டாஸ்மாக் பணியாளர்கள் சென்னையிலே கூடுவார்கள். இதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அதே நேரத்தில் சமத்துவ சமூக நீதி ஆட்சியிலே அறவழியிலே போராடுவதற்கு அனைவருக்கும் இடம் இருக்க வேண்டும். ஜனவரி 26 அன்று விடுமுறை நாள், டாஸ்மாக் விடுமுறை நாள். அன்றைய தினம் செல்வதற்கு கூட தகவல் கொடுத்து தான் வர வேண்டும் என்று சொன்னால் சமூக நீதி சமத்துவ ஆட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அதிகாரிகள் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. அதே நேரத்திலே அறவழியிலே போராடக்கூடிய பணியாளர்களை மிரட்டுவது என்ற நடவடிக்கையில் ஆரம்பித்தால் நிச்சயமாக ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ஊழல் அதிகாரிகளுடைய பட்டியலை 26 என்று வெளியிடுவோம் என்பதை எச்சரிக்கையாக வெளிப்படுத்துகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே அனைவரையும் பணி நிரந்தரப்படுத்துவோம், 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தார் என்று சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு முதல்வர்களுக்கு தெரியாமல் இந்த கோரிக்கையை அவர் அறிவிக்கவில்லை. அதே நேரத்திலே மிசா சட்டத்திலே ஒரு வருடங்களுக்கு மேலாக காவல்துறையுடைய துன்புறுத்தலை தாண்டி சிறையிலே இருந்தவர் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள். ஒரு நீதிக்காக நியாயத்துக்காக போராட வேண்டும் என்று சொன்னால் அத்தனை தடைகளையும் தாண்டி அச்சம் தவிர ரௌத்திரம் பழகு என்ற முழக்கத்தோடு சென்னையிலே கூட வேண்டியது நமது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. கூடுவோம். அரசாங்கத்தினுடைய ஆட்சி ஒரு வருடம் இருக்கிறது. நமக்கு வேண்டியதெல்லாம் நமது கோரிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை. அதை தாண்டி தனிப்பட்ட கோபமோ வருத்தங்களோ கிடையாது. நமது கோரிக்கையை வெல்ல வேண்டும். இன்றைக்கு நமது கோரிக்கைக்கு ஆதரவாக எல்பிஎஃப் சங்கம், சிஐடி சங்கம், ஏஐடி சங்கம் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவனர் வேல்முருகன் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களும் ஆதரவளித்திருக்கிறார்கள். எல்பிஎஃப் தலைவர் டாஸ்மாக் தலைவர் நடராஜன் அவர்கள் கோரிக்கைக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். பல்வேறு இயக்க பல்வேறு தொழிற்சங்கத்தினர் நேரடியாக நம்மோடு களத்தில் இல்லை என்றாலும் ஆதரவாக இருக்கிறார்கள். அத்தனை தொழிற்சங்கங்களையும் பொதுமக்களையும் பணியாளர்களையும் இந்த கோரிக்கை உள்ளதற்கு ஆதரவு தாருங்கள். குடியரசு தின நாளிலே டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கான சுதந்திர பணி உரிமைக்கான சுதந்திரம் விடுதலை என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். களத்திலே வா, சென்னையிலே வா, புறப்படு, வென்றிடு, ஜனவரி 26 வெற்றி பெறச் செய்திடு என டாஸ்மாக் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பு சார்பிலே உங்கள் அத்தனை பேரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.